சிம்மம் கடந்த 2-2.5 ஆண்டுகளாக சிம்மத்திற்கு வேலை விஷயங்கள்ல, தொழில் விஷயங்கள்ல இருந்து வந்த பின்னடைவுகள் நீங்குகின்ற வாரம் இது. கடந்த 27ஆம் நாள் உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டு உங்களுடைய 10ஆம் இடத்தை ஜீவனஸ்தானமான வேலை, தொழில், வியாபாரம் போன்ற இடத்தையும் பார்த்து உங்களுடைய ராசியையும் பார்த்து உங்களை தொல்லைப்படுத்தி கொண்டிருந்த சனி பகவான் அதிசார முறையில் கடந்த 3 நாட்களுக்கு முன் உங்களுடைய ராசியிலிருந்து தன்னுடைய பார்வையை விலக்கி கொண்டார். எனவே இனிமேல் சிம்மராசிக்காரர்களுடைய உடல், மனம் இரண்டும் மிகச்சிறந்த நல்ல அமைப்பிலிருந்து வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு தடைகள் ஏதுமில்லாத வாரமாக இந்த வாரம் இருக்கும். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் கேதுவுடன் இணைந்து ராசியை பார்ப்பதால் குறிப்பிட்ட சிலருக்கு ஆன்மீக உணர்வுகள் கொஞ்சம் மேலோங்கி இருக்கும். கடவுள் பக்தி ஜாஸ்தியாகும். இறைவனுடைய திருநாமத்தின்பால், தெய்வ பணியின்பால் ஈடுபாடு கொண்டு அந்த இறைவனின் அனுகூலத்தோட இறைவனை பக்கபலமாக வைத்து சில காரியங்களை நீங்க சாதிச்சுக்குவீங்க. இந்த வாரம் உங்களுக்கே தெரியாம சில ஆன்மீக ஈடுபாடு, ஆன்மீக பணிகள், திருப்பணிகள் செய்யற வாய்ப்பு, இந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு கைகூடும். வாரத்தின் புதன் வியாழன் போல நடுப்பகுதியில் உங்களுக்கு இந்த நாள் 2 நாள் சந்திராஷ்டமம் வருது. இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல மட்டும் கொஞ்சம் மனம் டல்லாக இருக்கும். சில முடிவெடுப்பதில் தயக்கமாக இருக்கும். அந்த நாட்கள்ல போற தூர பயணங்கள் உங்களுக்கு நினைத்த எதிர்பார்த்த ஒரு லாபத்தை கொடுக்காது. அந்த 2 நாட்களை தவிர, வாரத்தின் நடுப்பகுதியான 2 நாட்கள் சந்திராசிரம நாட்களை தவிர சிம்ம ராசிக்கு இந்த வாரம் மிகச்சிறந்த யோக வாரம். இந்த யோக வாரத்தோட அடிப்படையே சனியோட அதிசார இயக்கத்தினாலதான் அமையுதுன்றதுனால இனிமேல் சிம்மராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி எனப்படும் 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருந்த சனி பகவான் சென்ற 3 நாட்களாக விலகி அடுத்த ராசிக்கு சென்று விட்டதால் இனிமேல் வேலை, வியாபாரம், தொழில் போன்ற அனைத்து அமைப்புகளும் உங்களுக்கு செழிப்பாக இயங்க துவங்கி உங்களுடைய பண பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனைகள், உங்களுடைய மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து உங்களுடைய புத்துணர்வையும் உற்சாகத்தையும் கூடுதல் படுத்தி உங்களை புது மனிதனாக மாற்றுகின்ற வாரமாக இது இருக்கும் என்பதால் இந்த வாரம் சிம்மராசிக்கு மிகச்சிறந்த புத்துணர்ச்சியூட்டும் வாரமாக இருக்கும்.